ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது உன்னுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சொல்லக்கூடியது நான் கலெக்டர் ஆகணும், IPS ஆகணும், IAS ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு. நீங்கள் IAS IPS ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கனவு இருக்குது அப்படின்னா நீங்கள் Union Public Service Commission exam, அதாவது கமிஷன் UPSC, இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, நம்ம இந்திய நாட்டில் என்னென்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துகிட்டு இருக்கு, அஸ் ஏ கலெக்டரா நீங்க சீட்ல உட்காருதீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் என்ன? 12th படிக்கும்போதே 10th படிக்கும்போதே இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சில ஸ்டூடெண்ட்மே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணுவாங்க. ஓகேவா? IAS, IPS, IRS, IFS இந்த மாதிரி பல்வேறு பதவிகள் இருக்கு. அதுல மேக்சிமம் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன அப்படின்னா IAS கேட்பாங்க. ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது உன்னுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சொல்லக்கூடியது நான் கலெக்டர் ஆகணும், IPS ஆகணும், IAS ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு பல்வேறு கனவோட ஸ்கூல் படிப்பாங்க, படித்து முடிப்பாங்க, காலேஜ் ஜாயின் பண்ணுவாங்க. காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறமா யாரெல்லாம் அவங்களுக்கான கனவுக்காக ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ உள்ள சொசைட்டியில் சக்ஸஸாக இருக்காங்க. ஓகே, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் IAS IPS ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கனவு இருக்குது அப்படின்னா நீங்கள் Union Public Service Commission exam, அதாவது கமிஷன் UPSC, இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். UPSCயை பொறுத்த மட்டும் இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதுமானது. அது டிஸ்டன்ஸோ ரெகுலரோ எக்ஸட்ரா எதுவாக இருந்தாலுமே நீங்கள் உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். Okay, so any degree you can apply UPSC. Okay, first step. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஆல் இண்டியா ஓவர், எல்லா ஸ்டேட்ல இருந்துமே ஸ்டூடெண்ட் வந்து போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மித்து இருக்குது. எல்லாருமே போட்டி போடுவாங்க, ஆமாம் தான். ஏன்னா எல்லாருக்குமே கனவு இருக்குது, கல்வி தகுதி இருக்குது, அப்ளை பண்ணுறாங்க. பட் ஸ்டில் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு படிக்காங்களோ, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, கன்சிடென்சியோட இந்த IAS IPS சீட்டில் உட்காரணும் அப்படின்னு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறாங்க, மெயின்ஸ் கிளியர் பண்ணுறாங்க அண்டு நேர்காணலுமே வந்து கிளியர் பண்ணுறாங்க. இப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து பார்த்தோம் அப்படின்னா GS, so general studies. நீங்கள் வந்து கலெக்டராக போகிறீங்க அப்படின்னா சும்மா கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் போதுமானது கிடையாது, நிறைய நாலேஜ் வந்து இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டேட்னா என்ன, ஒரு நாடுனா என்ன, இப்போ ஒரு நாட்டுக்கும் வேற ஒரு நாட்டுக்கும் ஒரு போர் நடக்க அப்படின்னா அந்த போர் வந்து எதனால் நடக்கு, இது வந்து ஃபஸ்ட்டு கான்செப்ட். ரெண்டாவது, நம்ம இந்திய நாட்டில் என்னென்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துகிட்டு இருக்கு, அஸ் ஏ கலெக்டராக நீங்கள் சீட்டில் உட்காருதீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் என்ன, நீங்கள் மேபி IAS ஆகிருக்கீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, இந்த தன்மையோட இந்த ஜிஎஸ்ஸை படிக்கும் போதும் பறந்து விரிந்த இந்த உலகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிற போதும் ஈஸியாக ஜிஎஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த ரெண்டை வந்து நீங்கள் தமிழில் ப்ரெசென்ட் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் இங்கிலீஷில் நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து கொஸ்டினை உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரையுமே வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பேப்பரை பொறுத்த மட்டும் ப்ரிலிம்ஸில் ஃபஸ்ட்டு பேப்பரு ஜிஎஸ், ரெண்டாவது பேப்பரை பொறுத்த மட்டும் சிசேட். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, ஆப்டிடியூடு, ரீசனிங் இந்த மாதிரி கணிதம் சார்ந்த வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஏன்னா கலெக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஈஸியாக ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க, மக்களை பார்க்க வராங்க, கெத்தாக இருக்காங்க, சைரன் வச்ச காரு, இதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய ரெஸ்பான்சிபிள் வந்து நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தலைமை செயலகம் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து சிஎம் வந்து கிரியேட் பண்ண மாட்டாங்க. சிஎம்முக்கு கீழே இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன திட்டம், அதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அதனுடைய வகுமுறைகள் என்ன அப்படின்னு பல்வேறு இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கலெக்டருக்குன்னு சொல்லி நிறைய ரெஸ்பான்சிபிள் இருக்கு. ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும், அந்த ப்ராப்ளத்தை எதன் மூலமாக வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு நிறைய நிறைய நுணுக்கங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ப்ரிலிம்ஸில் சிசேட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கணிதம் சார்ந்த வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ மேக்ஸை பற்றி உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு சம்மை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய நாலேஜ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், சிசெட்டாக இருக்கட்டும், ரெண்டையுமே வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் தாராளமாக இதை வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ UPSC எக்ஸாமை பொறுத்த மட்டும் அப்ளை பண்ணுற எல்லாருமே இந்த ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, ஃப்ரெஷ்ஷாக இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க, 12th படிக்கும்போதே 10th படிக்கும்போதே இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சில ஸ்டூடெண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து மெயின்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, அதாவது ப்ரிலிம்ஸ் வந்து அப்ஜெக்டிவ், ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் OMRல சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மெயின்ஸை பொறுத்த மட்டும் டிஸ்கிரிப்டிவ் டைப், நீங்கள் ஸ்கூல் காலேஜில் 5 mark, 2 mark, 10 mark, 12 mark, 15 mark இந்த மாதிரிலாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ அதே மாதிரி இந்த மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரிலிம்ஸ்க்கு ஜிஎஸ் அண்ட் சிசெட்டுக்கு எப்படி சிலபஸ் இருக்கோ அதே மாதிரி இந்த மெயின்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 பேப்பர் இருக்குது. 9 பேப்பருக்குமே தனித்தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இந்த 9 பேப்பரில் 2 பேப்பர் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் பேப்பர். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் தமிழ் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கேரளாவை பொறுத்த மட்டும் அவங்க மலையாளம் எடுப்பாங்க. அதே மாதிரி ஆந்திராவை பார்த்தீங்கன்னா தெலுங்கு எடுப்பாங்க. ஸோ பெங்களூர் பார்த்தீங்கன்னா கன்னடம். இந்த மாதிரி அவங்கவுங்க ஸ்டேட்டில் என்ன லாங்குவேஜ் இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிடுவாங்க. ரெண்டாவதை பொறுத்த மட்டும் இங்கிலீஷ். இங்கிலீஷை பொறுத்த மட்டும் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இந்த எக்ஸாமுக்கு மெயின்ஸுக்கு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க எல்லாருமே கம்பல்சரி இந்த இங்கிலீஷ் பேப்பரை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இந்த ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க, எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய 7 பேப்பர் வந்து scoring paper. So Tamil and English இந்த 2 பேப்பரில் நீங்கள் குவாலிஃபிகேஷனாக ஆகிட்டீங்க, தகுதி ஆகிட்டீங்க அப்படின்னா மீதமுள்ள 7 பேப்பருமே வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. இது வந்து மஸ்ட்டு. ஓகேவா? இப்போ இந்த 7 பேப்பருமே வந்து ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவை பற்றி ஏதாவது ஒரு சம்திங் ஒரு கண்டென்ட் இருக்கும். நம்ம இந்தியாவில் என்னென்ன இஷ்யூ போய்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு சம்திங் ஒரு பிரச்சனையை பற்றி கேட்பாங்க. அந்த வினாவுக்கு தகுந்த மாதிரி விடையை நீங்கள் கதை அடிக்காமல் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மெயின்ஸை பொறுத்த மட்டும் பாஸ் பண்ணலாம். ஸோ மெயின்ஸில் தகுதி தேர்வு அந்த பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேப்பருக்குமே வந்து 300 மதிப்பெண்கள். பட் இந்த மார்க் வந்து நமக்கு ஸ்கோரிங் மார்க் வந்து கிடையாது. ஆனால் மீதமுள்ள 9 பேப்பருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பருக்கு 250 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் 7 பேப்பர் இருக்குது. 7 பேப்பரை பார்த்தோம் அப்படின்னா 1750 மதிப்பெண்கள் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 1750. பட் எக்ஸாம் அந்த ஓவரால் ரேங்கை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெரிட்டை பொறுத்து நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸு அண்டு இன்டர்வியூ நேர்காணல் இந்த ரெண்டையுமே சேர்த்து 2025 மதிப்பெண்கள் நீங்கள் மொத்த மார்க்கு. இதில் நீங்கள் பாதி ஸ்கோர் பண்ணால் கூட IAS, IPS, IRS பதவியில் வந்து ஈஸியாக அமர முடியும். So paper A, paper B நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பேப்பர் ஏவை பொறுத்த மட்டும் தமிழ் பேப்பர், பேப்பர் பியை பொறுத்த மட்டும் English paper. Paper A paper பிக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 மதிப்பெண்கள் ஆகுது. இது வந்து தகுதி மதிப்பெண்கள் மட்டும்தான், இது வந்து ஸ்கோரிங் மதிப்பெண்கள் கிடையாது. ஓகேவா? அடுத்து பேப்பர் 1, அடுத்து மெயின் பேப்பர் சொல்றேன். அடுத்து மெயின் பேப்பர் 1 பொறுத்த மட்டும் எஸ்ஏ. ஸோ இந்த எஸ்ஏயை பொறுத்த மட்டும் நீங்கள் கிட்டத்தட்ட 4 பேப்பர் வந்து ஜிஎஸ் பேப்பர் இருக்குது. இந்த 4 பேப்பரை படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பேப்பரை வந்து நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து பேப்பர் 1 எஸ்ஏ. அடுத்து பேப்பர் 2வை பொறுத்த மட்டும் ஜிஎஸ், பேப்பர் 2 பேப்பர் 3யுமே பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 வந்து எஸ்ஏ, பேப்பர் 2 வந்து ஜிஎஸ், பேப்பர் 3 வந்து எஸ்ஏ, அடுத்து பேப்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ. ஸோ இந்த மாதிரி 4 பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 4க்குமே சொல்லி தனித்தனி சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த சிலபஸை நீங்கள் நல்லா ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். So prelims syllabus, main syllabus இந்த ரெண்டையுமே நான் என்ன டெலிகிராம் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே நீங்கள் படித்த டாபிக் தான் அதில் அவைலபிளாக இருக்கும். அடுத்து 6 மற்றும் 7 இந்த ரெண்டு பேப்பருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனல் பேப்பர். அதாவது நீங்கள் ஆறாவது பேப்பர் ஆப்ஷனல் பேப்பர் சூஸ் பண்ணும்போது அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து இருக்கும். அதை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக பிரிப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு பேப்பர் சூஸ் பண்ணுவீங்க, அந்த பேப்பரை ரெண்டாக பிரித்து ஆப்ஷனல் 1 2ன்னு சொல்லி ரெண்டாக பிரிப்பாங்க. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 7 பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 7 பேப்பரில் 1750க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இன்டர்வியூ வந்து உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மெயின்ஸை பொறுத்த மட்டும் தமிழில் எழுதலாமா அப்படின்னு கொஸ்டின் இருக்குது. நார்மலாகவே வந்து தமிழில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ண முடியும். பட் ஸ்டில் UPSCயை பொறுத்த மட்டும் ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் இங்கிலீஷில் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். மற்றபடி வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் எழுதணும், ஹிந்தியில் மட்டும்தான் எழுதணும் அப்படின்னா மாதிரிலாம் ஒரு கட்டுக்கதை இருக்குது. அப்படிலாம் கிடையாது. ப்ரிலிம்ஸை நீங்கள் முழுக்க முழுக்க இங்கிலீஷில் மட்டும்தான் எழுத முடியும். பட் மெயின்ஸை பொறுத்த மட்டும் கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி அந்த விடையை கரெக்டாக தமிழில் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, ஒரு சில வார்த்தையை நீங்கள் இங்கிலீஷில் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக மெயின்ஸை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் மெயின்ஸு கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு இன்டர்வியூ வந்து வைப்பாங்க. இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் உங்களுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படித்த கல்வி தகுதி என்ன, எதுக்காக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய அதாவது நீங்கள் வந்து என்ன பதவி கேட்பீங்க, IAS, IPS, IRS, IFS இந்த மாதிரி பல்வேறு பதவிகள் இருக்குது. அதில் மேக்ஸிமம் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா IAS கேட்பாங்க. யூனிஃபார்ம் மேலே ஒரு லவ் இருக்குது அப்படின்னா அவங்க IPS வந்து கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த பதவியை வந்து கேட்கீங்க? இப்போ IAS இருக்கீங்க, IPS இருக்குது, IFS இருக்குது, IRS இருக்குது, ஏன் இந்த பதவியை மட்டும் பர்டிகுலராக கேட்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட இந்த பதவிக்கு இவங்க தகுதி உடையவரா அப்படின்னு சொல்லி பல்வேறு வினாக்கள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த வினாக்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விடை அளிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக இன்டர்வியூவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த 3 ஸ்டேஜுமே வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வந்து போடுவாங்க. ஸோ இந்த நம்ம மெயின்ஸை பொறுத்த மட்டும் 1750 மார்க் வந்து பார்த்தோம். நேர்காணல் இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு 275 மதிப்பெண்கள் இருக்குது. நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய டைப்பை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 275க்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கீங்களோ அதை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, அப்போது 1750 பேப்பர், மெயின் பேப்பர், 275 இன்டர்வியூ, இந்த எல்லாம் சேர்த்து 2025 மதிப்பெண்கள் இருக்குது. இந்த 2025ல பாதி மார்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு தலைமை பதவியில் வந்து அமர முடியும். ஓகே, ஸோ UPSCயை பொறுத்த மட்டும் இங்கிலீஷில் படிக்கணும், டெல்லி போனால் தான் பாஸ் ஆக முடியும், ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் ஜாயின் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி ஒரு மித்து இருக்குது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தே தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்முடைய இன்ஸ்டிடியூஷன் மூலமாக ப்ரிலிம்ஸு, ஜிஎஸ், சிசெட், அதே மாதிரி மெயின்ஸு 9 பேப்பர், அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ, இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைடன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மேபி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா படிக்கிறத விட நம்ம இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா ஈஸியாக சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா ஸ்கில்லை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது IAS IPS எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கனவோட வழி தெரியாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். காலேஜ் ஃபஸ்ட் இயராக இருக்கட்டும், செகண்ட் இயர், தேர்ட் இயரு, நான் படித்து முடிச்சிட்டேன், இந்த டிகிரியை நான் எதுக்கு படிச்சேனே தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி ஸ்கூலில் 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதாவது ஸ்கூல் லைஃப் வேறு, காலேஜ் லைஃப் வேறு, காலேஜ் முடிச்சதுக்கப்புறமா லைஃப் வேறு அப்படின்னு ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து அப்போவே இருந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.